தாதாசாகேப் பால்கே விருது மலையாள சினிமாவுக்கு சொந்தமானது என்று மோகன்லால் கூறியிருக்கிறார். இந்த வெற்றிக்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார். நடிகர் மோகன்லால் தான் பெற்றுள்ள தாதாசாகேப் பால்கே விருது ஒட்டுமொத்த மலையாள சினிமாவுக்கும் சொந்தமானது என்று பேசியுள்ளார். மலையாள சினிமாவின் பிரபல நடிகராக வலம் வரும் மோகன்லால் அடுத்தடுத்த திரைப்படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார். அந்த வகையில் கடைசியாக அவரது நடிப்பில் இருதயபூர்வம் திரைப்படம் வெளியானது. அடுத்து வருஷபா, திருஷ்யம் 3 ஆகிய திரைப்படங்கள் கைவசம் வைத்துள்ளாராம். இது தவிர தமிழில் jailer 2, AK-64 ஆகிய திரைப்படங்களில் நடிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதை மலையாள சினிமாவில் ஒட்டுமொத்த மரியாதைக்காக பார்க்கிறேன் எனவும் அவர் கூறியிருந்தார். இந்த விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டதும் வெறுமெனவே பெருமை அடையவில்லை. அது எங்கள் சினிமா பாரம்பரியத்தில் குரலாக என்னை தேர்வு செய்திருப்பதாக பெருமை அடைந்தேன். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இந்த தருணத்தை கனவில் கூட நினைத்ததில்லை என பேசியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் மோகன்லாலுக்கு கால் செய்து வீடியோ கால் மூலம் தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார் என்பது சமூக வலைதளங்களில் அந்த ஒரு வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ரஜினிகாந்த் தற்பொழுது கூலி திரைப்படத்திற்கு பிறகு jailer 2 திரைப்படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. jailer 2 திரைப்படம் 2026இல் திரையரங்குகளில் வெளியாகும் என ரஜினிகாந்த் அவர்கள் அப்டேட் கொடுத்திருக்கிறார்.